செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை பாதுகாக்க கோரி பசுமை தாயகம் சார்பில் விழிப்புணர்வு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. சென்னையை அடுத்த செம்பரம்பாக்கம் ஏரி அருகே காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட பசுமை தாயக அமைப்பாளர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் விழிப்புணர்வு பரப்புரை நடைபெற்றது. இதில் பாமக மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன், பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் சந்திரசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து பதினேழு சதுப்பு நில விதிகளின் கீழ் செம்பரம்பாக்கம் ஏரியை சேர்க்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
பசுமை தாயகம் அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பகுதிகள், ஏரிகள், குளங்கள், குட்டைகளில் பலகைகள் ஏந்தி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வருகின்றனர். மேலும் எங்களது பசுமை தாயகம் அமைப்பு இப்புவியை காப்பதற்காக இயற்கையோடு ஒன்றி நமது உலகத்தை பாதுகாக்கவும் பல முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. அதன் நிகழ்வாக இன்று செம்பரம்பாக்கம் ஏரியில் இந்த நிகழ்வை இன்று நடத்தியுள்ளது.
இதேபோல் செங்கல்பட்டு அருகே உள்ள பரனூர் ஏரி பகுதியில் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற பரப்புரை நிகழ்வில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐனா கண்ணன், பாமக மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் உலக தண்ணீர் நாளையொட்டி நடைபெறும் கிராம சபை கூட்டங்களில் நீர்நிலைகளை பாதுகாக்க தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என பசுமை தாயகத்தினர் கேட்டுக் கொண்டனர்.